ஆமா, அந்த ஈசனை கோரி தவம் இருக்கிறேன் என்று சென்று என் கணவரை காணவில்லையே. எங்கு சென்றார், என்ன ஆனது என்று புரியவில்லையே. சுவாமி, அத்தா அத்தா அத்தா, எங்கு சென்று தெரியவில்லையே. ஏண்டா காவலா, எங்க அரண்மனையில யாரையுமே காணுமே, எங்க போயிட்டானுங்கன்னு தெரியலையே. கணவரும் காணவில்லை, காவலனும் காணவில்லை. ஏண்டா
அம்மா கூப்பிட்டியம்மா?
ஒருவேளை வர வாங்குறதுல பிறந்த குழந்தையா இருக்குமோ? மூளை வளர்ச்சியில வந்து பிறந்துட்டு இருக்குது.
அம்மா கூப்பிட்டியம்மா?
ஏய், உன்னை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்குது. ஆமா, நானே குழந்தை இல்லைன்னு சொல்லி வருத்தத்துல இருக்கிறேன். இப்படி ஒரு குழந்தைய பார்த்தது எனக்கு பயமா வந்துருச்சுடா.
அம்மா என்னம்மா கூப்பிட்டா? கூப்பிட்டு என்னம்மா?
என்னது வாயில இருக்கிற தேடு வாயில வைக்கிற வேலை பெரிய வேலையா இருக்குது உனக்கு.
கூப்பிட்டு கூப்பிட்டியம்மா?
கூப்பிட்டேனா? ஏண்டா தவத்திற்கு போன என் கணவரை காணுமே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூப்பிட்டா? என்னடா இது, என்ன ஆச்சு உனக்கு?
அவரு அவரு
ஒரு நாள் ஜுரம் அடிக்குது போன ஒரு நாள் என்னடா இப்படி வந்திருக்கிற?
ஜுரம் ஓவர் ஆச்சிச்சுமா.
ஓவர் அடிச்சிருச்சா?
இன்னைக்கு வீட்டுல தேவை வாசிட்டு இருப்பா போல.
அப்படியா?
ஓவர் ஆச்சிச்சு.
இருந்திருக்கலாம்.
உக்காரு உக்காரு வரேன்.
ஆமா, என் சுவாமி காணுமே, எங்கன்னு பார்த்தியா இல்லையா?
இதோ வராருமா, இதோ வராரு.
எங்க வந்திருக்கிறாரு சுவாமி? சுவாமி
கண்டேன் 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 கண்டேன்
சுவாமி,
காலகால சூலநாதனை கண்டேன், காலால் காலனை உதைத்த ஈசனையும் கண்டேன், கைலாயம் வாழும் என் கணநாதனையும் கண்டேன்.
அப்படியா? ஆஹா
சென்ற இடத்தில் காலகால சூலநாதனை கண்டேன், கையில வாசனை கண்டேன், நுனிப்புள் நீரையும் பருகாமல் சிவனே சிவனே என்று அவனையே துதித்த காரணத்தினால் ஈசன் அருளால், அந்த அம்பிகை அருளால், குறை தீர்ப்பால், குங்குமக்காரியின் அருளால் ஒரு கனியை கொடுத்தார்கள். அந்த கனியை உண்டால் உனக்கு இல்லை நமக்கு இந்த அகில உலகங்களை ஆளக்கூடிய ஒரு அழகான ஆண் மகவு கிடைக்கும் என்று அந்த ஆதிபராசக்தி உமா மகேஸ்வரி கூறினார். ஆகையால் இதோ அந்த
சுவாமி, ஆமா, தாங்கள் சிவனே சிவனே என்று பூஜை செய்தீர்கள், அந்த சிவன் வந்தாரா? சுவாமி, நீங்கள் சிவனே சிவனே என்று அந்த சிவனாரை பூஜை செய்து, நான் சிவனே சிவனே என்று அந்த சிவனாரை பூஜை செய்தேன். அந்த சிவனுக்கு வந்தாரா? தந்தாரா? சுவாமி, தாங்கள் சிவனே சிவனே என்று அந்த சிவனை பூஜை செய்தீர்களே, அந்த சிவன் வந்தாரா? வரம் அதை தந்தாரா?
கண்ணே, நான் அவனே அவனே என்று அவனே அவனே நான் அனுதினம் பூஜை செய்தேன்.
சுவாமி, அப்படியா
அவனே அவனே கண்ணே,
சுவாமி?
நான் அனுதினம் அந்த சிவனையும் கண்ணால் கண்டேன், அந்த சிவனையும் கண்ணால் கண்டேன், என் சித்தம் நிறைய கண்டேன்.
ஆஹா
சிவனையும் கண்ணால் கண்டேன், என் சித்தம் நிறைய கண்டேன். நான்
சுவாமி, அப்படி பூஜை செய்யும் போது வந்து கொடுத்த கனியா இது?
கனிதான் இது.
இந்த கனியை உண்டால்
உனக்கு புத்திர சந்தானம் கிடைக்கும் என்று என் பெருமான் அருளாசி கொடுத்தார்.
அப்படியா?
அந்த ஆதிபரா சக்தி குறைந்திருக்கும் குங்கும காரியம் உடனிருந்து கூறிய வார்த்தை.
அப்படியா சுவாமி? ஆனந்தமே பர ஆனந்தமே, ஆனந்தமே பர ஆனந்தமே, எனக்கு ஆனந்தமே பர ஆனந்தமே. சுவாமி, ஆமா, கொடுத்த கனியினால் எனக்கு புத்தரை சந்தானம் கிடைக்கும் என்று உரைத்ததால் மனமோ பூரித்தது. இப்பொழுது செல்கின்றேன், இந்த கனியை உண்டு வருகின்றேன்.
அப்படியா கண்ணே? ஆனந்தமே பரமானந்தமே, சொல்லு சொல்லு, ஆனந்தமே ஆனந்தமே ஆனந்தமே. கண்ணே, மனம் நிறைந்தது. ஆகையால் என்னுடைய மனமாக பட்டதும் ஆனந்தம் அடைகின்றது.
அப்படியா?
ஆகையால் இக்கனியை நீ தனியாக நின்று சுவைத்து புசித்து நம் குறைகளை தீர்க்க வேண்டாம்.
அப்படியா?
புறப்படு புறப்படு.
அப்படியாகட்டும் சுவாமி.
என்னமோ இன்னைக்கு எதுவா வாங்கினா
என்ன நீ வாங்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி நானும் பண்றேன்.
போய் வைக்கிறதுக்குள்ள என்ன அடிக்க முடியாதுடா.
எனக்கு ஒரு சந்தேகம், எல்லா பேண்ட்டுக்கு உள்ள ஜெட்டி போடுவாங்க, நீ ஜெட்டி போடுறதுக்கு முன்னாலே பேண்ட் போட்டு அப்புறம் ஜெட்டி போட்டுக்கிறியா? என் புட்டு மறைக்கணும்னா
இதெல்லாம் கேள்வியாடா இது?
டேய் டேய் டேய்,
இல்ல கேக்குறேன் நானு.
இது
அவர் ஏன் போட்டுறாரு தெரியுமாடா உனக்கு?
ஐயா ஆ
ஆனா பாவி, இங்க எல்லாரும் எவ்வளவு விலை கொடுத்து ஜட்டி வாங்குறாங்க.
ஆ
அவர் கம்மியான விலை போட்டு தான் ஜட்டி வாங்குவாங்க.
ஆமா, ஆ
ஐயா அப்படி கிடையாதுடா. அவர் போட்டுற ஜட்டி விலை என்ன தெரியுமா?
உயர்ந்த வேலை.
உயர்ந்த விலை.
ஓ, உயர்ந்த வேலை ஜெட்டி நம்ம உள்ள போட்ட தெரியாதுன்னு.
உள்ள போட்டா தெரியாதுன்னு அவர் மேல போட்டுக்கிறாரா. ஐயோ ஐயோ,
ஏய், இதுக்கு பேரு ஜட்டியா?
இல்லையா? இல்ல, இன்னொரு டவுட் ஒண்ணுக்குது.
இதுக்கு பேர் ஜட்டியா?
ஜட்டி போட்டுக்கிற
ஆ
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு போன் ஒண்ணு வந்தா, அது உண்மையா?
ஆ உண்மைதான். ஆமாண்டா.
என்னமோ ஒண்ணு இல்லையா?
இல்லையா மாட்ட வாங்குறது முடிவு பண்ணிட்டேன். சரி பேசு.
இல்ல இல்ல, உன் பொண்ணு போன் பண்ணிச்சு.
ஆ ஆ ஆமாம், கொஞ்ச நேரத்துக்குள்ள பஞ்சு.
போன் பண்ணிச்சா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போன் பண்ணிச்சு. எப்பா எப்பா எந்த ஊர்ல நாடகம் ஆடிங்கிறேன்னு.
ஆமாம் உண்மைதான்.
உண்மைதானா? போன் பண்ணிட்டு எப்பா எந்த ஊர்ல நாடகம் ஆடிங்கிற, எனக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, எந்த ஊர்ல இருக்கிறப்பா?
ஆ ஆ
சரிப்பா இந்த ஏதோ மூஞ்சி பார்த்துட்டு போக மாட்டேங்குது டெய்லி அப்படின்னு நினச்சிக்கிறேன். பொண்ணு லெக்கின்ஸ் எடுத்து போட்டுன்னு வந்துக்கிற பொட்டை பையன் இவன் அடிக்கிறான் என்ன.
பேர் லெகின்ஸா?
இல்ல, பொண்ணு லெக்கின்ஸ் போட்டு வந்துக்கிற வெக்கமா இல்ல?
ஏய், இப்போ பேர் அதுக்கு லெகின்ஸ், இதுக்கு பேர் லெகின்ஸா? சொல்லு பார்க்கலாம்.
நான் கேட்டேன்.
கரெக்டா நான் கேட்குற கேள்வி நீ பதில் கேட்குற கேள்வி பதில் சொன்னா அடிப்பேன்.
இல்ல இல்ல, நான் இல்லையா, நான் கேட்டேன் இந்த விஷயத்த.
ஆ ஆ
ஏம்மா உங்க அப்பா இந்த லெக்கின்ஸ் எடுத்து போட்டான்ட்டுக்கிறாரு, நீ எப்படிம்மா வேலைக்கு போவன்றான்.
ஆ
நான் என்ன பண்றது தெரியலண்ணா, இப்படியே மூச்சுங்கிறேன் அப்படின்ச்சு.
ஆ ஆ சொல்லு.
நானா சொன்னேன், இன்னைக்கு ஒரு நாள் லெக்கின்ஸ் இல்லாத போ, பார்த்துட்டு போட்டோம், குழந்தைங்க நல்லா இருக்கும்.
ஏய், அதுக்கு பேர் லெகின்ஸ். பெண்கள் போடுவதற்கு பேர் லெகின்ஸ், அது வேறு.
ஆ
இது ஆண்கள் அணியும் ஆடை. இதுக்கு பேர் என்னடா?
Night pants.
Pant pant
Touch tight pant.
எப்பா என்னதா Touch tight pant, touch பண்ண ஒர்க் ஆகுதா?
கேள்விப்பட்டிருக்கியா? Touch tight pant. ஆ ஓ, எப்பெல்லாம் இழுத்தாலும் இழுக்கலாம்டா.
அதை பார்க்கல, டச் பண்ண ஒர்க் ஆகுதான்னு
ஆ போடுற நேரம் நம்மளே ரொம்ப நேரம் வச்சுட்டோம். சரி புறப்படு, நான் கோவப்படலை.
என்ன
போயிட்டு வர வரைக்கும் நான் ஒரே ஆள் ஆடுவோம், உனக்கு தெரியும்.
உன் மாத்தியா நான் வாங்காது விட மாட்டேன்.
நீ வாங்கடா, எவ்வளோ வாங்கடா.
எதுக்கு இந்த ஜென்மத்தை
என்ன என்ன என்னடா எனக்கு குறை?
பொண்ணு பேண்ட் போட்டாந்துக்கிறிய, நீ உதவ குறை உனக்கு.
அதுதான் நான் சொன்னேன், இது பொண்ணு பேண்ட் இல்லடா.
நீ சொல்லியிருந்தா என் வீட்டுல ரெண்டு பேண்ட்டுக்கு தான் கொடுத்துருப்பேன்.
டேய் 10 இருக்குதுடா, கருப்பு கலர் பேக்கல.
ஐயோ பட்டுச்சு பாரியா, நீ எத்தனை எப்ப குழியில வைப்பாங்க?
சரி பார்க்கலாம் வாடா, போலாம் வா.
வா பூவாழி ஆதரவு தேடி இந்த வா பூவாயி நானா பாடலையே நீதான் என்னை பாட வச்சே. வா பூவாயி
ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சனா பூவாயி காரணம் தோணவில்லை,
கண்ணதா தூங்கவில்லை, இந்த காரணம் தெரியவில்லை.
தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணுடா ஜாதி முல்லை பூமாலை ஆகவில்லை. கட்டினா பாட்டு கட்டினா பேட்டு வந்த கூறப்பட்ட சேலை அட கூட ஒரு மாலை வாங்கி வரும் வேலை இந்த வாசமுள்ள சோலை. ஆமா, தவத்தை பெற்றார், கனி ஒன்று கொடுத்தால் தெரிமாத கர்ப்பிணியா கருவுற்று வந்தேனே, என் சுவாமி காண வேண்டும். ஆமா, என்ன இது மயக்கமா இருக்கின்றது? ஐயோ அம்மா, சுவாமி, சுவாமி, வாருங்கள். சுவாமி, சுவாமி,
என்ன வேலை பண்ற?
என்னடா டேய் டேய்
இது மாதிரி என்ன வேலை? ஒரு குத்து குத்துனா பொம்பளாட்டி மாசமா வெளியே என்னத்துக்கு இந்த மாதிரி வேலை பண்ணுகிறா?
டேய், நான் என்னடா பண்ண?
யோ என்ன பண்ண? யோ என்ன பண்ணப்பா?
டேய், என் மனைவி அம்மா அம்மா என்று அடி வயிற்று பிடித்து கொண்டு அழுகின்றால் ஓடாது கையை பிடிச்சி நிறுத்தணும்டா.
ஹாய், நீ வேற என்ன பண்ற?
ஐயோ சுவாமி, வலிக்குது.
டேய் இருடா இருடா, டேய் என் மண்டாட்டி அழுகுறாடா.
ஏய், ஒரே அடிச்சு போடு. பொம்பளாட்டி மாசமாகிற பொம்பளை என்ன தொல்லை பண்ணுங்க நீ?
டேய் நான் என்னடா தொல்லை பண்ணேன்? டேய் இந்த நேரத்துல
இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ஐயோ வலிக்குது அம்மா.
ஏய், ஒரே குத்து குத்து விடுவேன்.
டேய் டேய் என் பொண்டாட்டிடா, இப்போ என் பொண்டாட்டி இப்போ
திருடனுக்கு போந்தது உன் மனைவிப்பா. திருடனுக்கு போந்து அப்படியே கிச்சன்னா இது அப்ப சொல்லிருக்கணும்
எப்பா டேய் எப்பப்பா
சுவாமி,
மானா, அப்ப சொல்லிருக்கணும் மானா.
எப்பா எப்பன்றா?
இப்ப என்ன வலிக்குது நோவுதுன்னா
டேய் வலிக்கிற இந்த கதறுகின்றால் கத்துகின்றால், ஆகையால் மருத்துவ வச்சு வர வைக்கிறோம். கொண்டு வாடா போலாம், உள்ள கொண்டு போடா.
மத்துக்குச்சா.
டேய்
ஐயோ வலிக்குது அம்மா.
வாடா. நேரம் ஓடி.